கொக்குதொடுவாய் மனித புலை புதைகுழியின் மூன்றாம் கட்ட பணியின் ஐந்தாம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது. வைத்திய அதிகாரி வாசுதேவ அவர்களின் தலைமையில் தொல்பொருள் திணைக்கள பேராசிரியர் ராஜ் நோமாவின் குழுவினரின் அகழ்வு பணி நடைபெற்றது. இன்று அஞ்சாவது லேயர் மண்படைக்கு கிட்ட மட்டும் அகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. சந்தேகக்கான பொருட்கள் தென்படுவதாக அறியப்படுகின்றது. நாளை அவை சம்பந்தமான முழு விவரம் தெரியப்படும். மண்டையோட்டு விவரங்கள் எவ்வளவு கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நாளை விவரங்கள் தெரியக்கூடியதாக இருக்கும். ஐந்தாம் படை மண்ணகற்றும் போது கருத்த துணியிலான பொருள் தென்பட்டது. ஆனால் அவை முழுதாக முற்று முழுதாக இன்று அகலப்படவில்லை. நாளை இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் தெரிய வரும்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான இலங்கை அலுவலக பிரதிநிதி கலந்து கொண்டிருந்தார். என்ன விஷயம் சம்பந்தமாக?
ஐக்கிய நாடுகள் சபை இதில் கவனம் செலுத்தி இந்த அகழ்வு பணியில் சர்வதேசம் பார்த்து கொண்டிருக்கிற அந்த அடிப்படையில் மனித உரிமைக்கான அதிகாரி ஷெல்ரின் அவர்களும் இன்று இந்த அகழ்வு பணியில் கலந்து கொண்டார். அது சம்பந்தமான விவரங்களை பேராசிரியர் ராஜ் சோமதேவரிடம் கேட்டறிந்து கொண்டார்.